Hi friends, welcome back our channel Zakir Rish. வாங்க cauliflower sixty five எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் ஒரு காலிஃப்ளவர் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். க்ளீன் பண்ண காலிஃப்ளவரை தண்ணியில் மஞ்சத்தூள் போட்டு ஒரு கொதி விட்டு நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம் தண்ணியிலேருந்து. இப்போ தண்ணியிலேருந்து எடுத்த காலிஃப்ளவரை நல்லா ட்ரை பண்ணி ஒரு பவுலுக்கு மாற்றி நம்ம மசாலா போட்டு எடுத்துக்கலாம். வாங்க நம்ம சிக்ஸ்டி ஃபைவ்க்கு தேவையான மசாலா போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரை ஸ்பூன் சால்ட்டு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மசாலா நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இது கூடவே ஒன்றரை ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒன்றரை ஸ்பூன் கடல மாவு போட்டு நல்லா நம்ம பிசைஞ்சிக்கணும். தேவைப்பட்டால் லைட்டாக தண்ணி விட்டு நம்ம வந்து மசாலாவை நல்லா பிசைஞ்சு வச்சுக்கணும். ஒரு ஆஃப் அன் ஹவர் இது ஊறட்டும். ஆஃப் அன் ஹவர் ஆகிடுச்சி. காலிஃப்ளவர் நல்லா ஊறி ஃப்ரை பண்ண ரெடியாக இருக்குது. வாங்க ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஃப்ரை பண்ணுறதுக்கு கடாயில் ஆயில் நல்லா ஹீட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்க காலிஃப்ளவரை நம்ம போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம போட்ட காலிஃப்ளவர் ரெடி ஆகிடுச்சான்னு பார்க்கலாம் வாங்க. லைட் கோல்டன் ப்ரௌனாக மாறிச்சுன்னா சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சி. நம்ம இப்போ நம்ம சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆயிடுச்சு. வாங்க இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதான், சிம்பிளான டேஸ்டான evening snacks cauliflower sixty five ready ஆகிடுச்சி. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.